ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி சாயல்குடி பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பனங்கிழங்கு சாகுபடி பண்ணியிருக்கோம். அந்த பனங்கொட்டைன்னு சொல்லுவாங்க, பனை விதை. பனை விதையை நல்லா அருமையாக வந்து பார்த்திங்கன்னா பாத்தியம் பண்ணி வச்சுருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பூமியிலேருந்து ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி வந்து பார்த்திங்கன்னா மேடாக மண் போட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பனை விதையை வந்து பார்த்திங்கன்னா மேலே குப்புற குப்புற கவுத்தி வைக்கணும். மல்லாக்க போட்டுறக்கூடாது. குப்புற கவுத்தி வச்சு அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் பனை விதை வந்து பார்த்திங்கன்னா அப்படி போட்டிருக்கோம். பனங்கிழங்கெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் ஊரில் கிடைக்கலன்னா எங்ககிட்ட கேளுங்க, நான் தரேன் உங்களுக்கு. பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந் இந்த பனம்பழத்தில் எந்த ஒரு கலப்படமும் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆப்பிள்லாம் வாங்குறோம்ல, அதில் மெழுகு தடை இருக்குன்னு சொல்கிறாங்களே, இந்த பனம்பழத்தில் எதுவுமே தடவ முடியாது. இயற்கையாக நமக்கு சில பொருள்கள் கிடைக்கும், அதை வாங்கி பயன்படுத்துங்க. இயற்கையோடும் வாழ்வோம், இறைவனோடு வாழ்வோம். உங்களுக்கு கிராமத்தில் ஏதாயிலும் பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு, கருப்பட்டி, அப்புறமேட்டு நாட்டுக்கோழி இதெல்லாம் தேவைப்படுச்சுன்னா என்னை கூப்பிடுங்க. என்னுடைய நம்பர் வந்து நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். தேவைப்பட்டால் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.